இந்த காவேரி குடும்பம் ரொம்பவே அநியாயம் பண்ணுறாங்க, விஜய் ரொம்ப ரொம்ப பாவம்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, காவேரி குடும்பம் பண்ணுறது கொஞ்சம் கூட கரெக்ட் இல்லை. விஜய்கிட்ட நடந்துக்கிறது, அவரை தப்பு தப்பாக பேசிட்டு என்னென்னமோ வந்து பண்ணுறாங்க. இப்போல்லாம் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா காவேரி குடும்பத்தை நன்றி கெட்ட ஜென்மங்கள் அந்த மாதிரி தான் வந்து நிறையா பேர் திட்டிகிட்டு இருக்காங்களே. சாரதாம்மாலாம் இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி கூட பார்க்கல. காவேரியோட மொத்த குடும்பமும் இப்போ விஜய் மேலே அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோபத்தில் தான் இருக்காங்க. க சாரதாம்மா ஒரே புடியாக தான் இருக்காங்க. இனி இந்த வீட்டில் இருக்க, இந்த ஊர்லேயே இருக்க மாட்டேன், கொடைக்கானலுக்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே காவேரி, கங்கா, யமுனா எல்லாருமே பார்த்திங்கன்னா சாரதாம்மாவை கன்வீனியன்ஸ் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் சாரதாம்மா வந்து பார்த்திங்கன்னா தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. நான் இனி இந்த ஊர்லேயே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை வேணாம், நீ வேணா இருந்துக்கோ, உன்னோட தொழில் இங்கே தான் இருக்குது, உன் பொழப்ப நீ பார்த்து இங்கே இருந்துக்கோ, ஆனால் நாங்கள் நாலு பேர், நான், பாட்டி, நர்மதா, காவேரி எல்லா பேரும் இங்கேருந்து போயிடுவோம், கொடைக்கானலுக்கு தான் போவோம், இவளை நீ இந்த ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்க விட மாட்டேன், இந்த ஊர்லேயே இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி வச்சுருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காவேரி ஃபீல் பண்ணுறாங்க. காவேரிக்கு இந்த ஊரை விட்டு போகணுன்னே சுத்தமாக விருப்பம் இல்லை. இந்த ஊருக்கு வரும்போது எவ்வளோ கனவு கண்டு லைஃப்பில் வந்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சாங்க. இப்படி பாதியிலே போகிறது, இங்கே விஜயை விட்டு போகிறதும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்களுமே சாரதாம்மா கிட்ட வந்து பேசி பார்க்குறாங்க. நான் சொ உன்னை மீறி எதுவும் எதுவுமே பண்ண மாட்டேம்மா, ப்ளீஸ்மா, நம்ம இங்கேயே இருக்கலாம், இப்படி நம்ம எதுவுமே வந்து பண்ணாமல் சும்மா போயிட்டு அங்கே போயிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுறதா, அதுக்கு நமக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதனால வந்து சாரதாம்மா ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா கோவப்பட்டு இங்கே காவேரியை அடிக்கிற நிலைமைக்கே போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா காவேரி இதனால் ரொம்பவே அழுதுட்டு நிற்கிறாங்க. பாவம் காவேரியும் பாவம் தான். கா அவங்க அம்மா பேச்சை மீற முடியாமல் எதுவுமே பேச முடியாமல் பார்த்திங்கன்னா ரொம்பவே பயத்தோடு தான் நின்றுட்டு இருக்காங்க. சரி, இந்த யமுனா கங்காவும் பேசி பார்த்தும் பார்த்திங்கன்னா சாரதாம்மா கிட்ட எதுவுமே வந்து நடக்கலை. அவங்க வந்து திங்ஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு ஏன் வண்டி கூட வர சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் காவேரி ஃபேமிலி வந்து வீட்டை காலி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எதுவும் தெரியாமல் விஜய் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. உடனே இப்போ போயிட்டு ராகினி வந்து விஷயம் தெரிஞ்சு அவங்கக்கிட்ட வந்து, அதாவது விஜய் கிட்ட போயிட்டு பேசுகிறாரு. நீங்கள் அந்த காவேரிக்காக எவ்வளோ பார்த்து பார்த்து செஞ்சீங்க, இப்போ வரைக்கும் காவேரிக்காக நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஆனால் அவளுக்கு உங்களை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லை. இப்போ பாருங்கள், அவங்க அவங்க வீட்டை காலி பண்ணுறாங்க, அவள் தான் மொத ஆளாக எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்ருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே ராகினி இருந்து கூட சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம விஜய்க்கு நல்லாவே தெரியும் நம்ம காவேரியை பற்றி. அதனால் இந்த இடத்துல கூட பார்த்திங்கன்னா நம்ம ராகினியை தான் திட்டுறாங்க. எனக்கு தெரியும் இந்த மாதிரி வந்து நீ காவேரியை பற்றி தப்பாக பேசினா அவ்வளோதான், என் தம்பி பொண்டாட்டின்னு சொல்லிட்டு தான் உன்னை இந்த வீட்டிலேயே விட்டு வச்சுருக்கேன், மூஞ்சி முகரெல்லாம் பேந்துரும், வீட்டை விட்டே அனுப்பிச்சி விட்ருவேன், பேசாம போயிரு அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் தெரிஞ்சு காவேரி வேகமாக வந்து கீழே ஒடியாடுறாரு. இங்கே வந்து பார்க்கும்போது காவேரியோட ஃபேமிலி எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சிருந்தா பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்காரு. அவரால் சுத்தமாக அதை தாங்கிக்க முடியலை. ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. வேகமாக ஒடியாடுறாரு. காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா பாதியிலே வந்து நம்ம குமரன் வந்து தடுத்துறாரு. குமரன் ஐயோ வெறியாகுதுங்க குமரனை பார்க்கும்போது. ஏன் ஏன் அப்படி பண்ணுறீங்க? பாவம் ஏன் விஜய், அவர் பாவமாக தெரியலையா உங்களுக்கு? அவரை பார்த்தா இன்னும் அவர் நடிக்கிற மாதிரியே தெரியுதா? இப்போ பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் அந்த கான்ட்ராக்டு கான்ட்ராக்ட் அந்த இதை வச்சு தான் நம்ம விஜயை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம விஜய் எவ்வளவோ பேசி பார்க்குறாரு. நான் காவேரியை பார்க்கணும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துற எவ்வளோ கோவப்படுறாரு. ஆனால் வந்து இந்த இடத்துல வந்து விஜய் ஆக்டிங்லாம் வேறு லெவல், அப்படியே ரொம்பவே ஒரு ரியலாக தான் இருந்தது. ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு ஹார்ட் டச்சிங்கு. அந்தளவுக்கு ஒரு கோவம், அந்தளவுக்கு வெறி, எல்லாரு கூடயுமே சண்டை போடுறாரு. நான் காவேரியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எவ்வளவோ போராடுறாரு. குமரன் வந்துக்கிட்டு காவேரியை பார்க்க நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் அவளோட புருஷையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு, கத்துறாரு. யார் நீயா? ஒரு பணத்தை ஒரு பணத்தை கொடுத்து கல்யாணம் பண்ண ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணியிருக்க, உன் கான்ட்ராக்ட் கல்யாணமே முடிஞ்சிருச்சே, அப்புறம் என்ன நீ புருஷன் இருசன் வந்து நிற்கிற, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குமரன் காவேரியை பார்க்க விடாமல் வந்து இங்கே விஜய் கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து விட்றாப்புல இல்லை, நான் காவேரியை பார்த்து பேசுவேன்னு சொல்லிட்டு தான் ஒத்த காலில் நின்றுட்டு இருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ப்ராப்ளம் இவங்களுக்குள்ள வந்து பிரச்சனையாயிடுது. கங்கா கூட பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்காமல் வந்து விஜய் கூட வந்து சண்டை போடுறாங்க. ஏன்னா கா விஜய் வந்து கா குமரனை வந்து அடிக்கிறதுக்கே போயிடுறாரு. எவ்வளோ தான் அவ்வளோ அவரும் மனுஷன் தானே, பொறுமையாக எத்தனை தடவை தான் இருப்பார். ஒவ்வொரு தடவையும் இந்த குமரன் வந்து இப்படி பண்ணும்போதெல்லாம் போன தடவை கூட பண்ணும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுட்டார். இப்படியே ஒரு தடவை வந்து ஒவ்வொரு தடவையும் இப்படி பண்ணும்போது பாவம் கா விஜய் என்ன பண்ணுவார்? குமரன் தான் இப்போ குமரன் விட்டிருந்தா கூட அவர் வந்து நம்ம காவேரியை பார்த்துருந்துருக்கலாம், பேசியிருந்துருக்கலாம். எதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரையும் வந்து பார்க்குறதுக்கோ பேசுகிறதுக்கோ விட மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இவங்களோட லைஃப் இவங்க தான் முடிவெடுக்கணும். அதில் வந்து எப்படி இவங்க யாருங்க? இதுவே வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்தா எங்களுக்கு வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்தாலும் சரி. ஆனால் காவேரியோட குடும்பம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு தப்பான விஷயம்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிவீனுமே இருக்கிறாரு. பேசுகிற இடத்துலலாம் நிவீன் வந்து பேச மாட்டாரு. நம்ம எவ்வளவோ எக்ஸ்பெக்ட் பண்ணோம். இப்போ பிரச்சனையே அவரால் தான். அவரை மட்டும் இந்த உண்மையை சொல்லலை, நம்ம விஜய் காவேரி வந்து கொஞ்சம் நல்லா இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிவீன் ஒரு இடத்துல வந்து ரொம்பவே கோவப்படுறாரு. குமரனை பிடிச்சிக்கிட்டு திட்டுறாரு. ஏன்னு இப்படி பண்ணுற, அவர் தான் பார்க்கணுன்னு சொல்கிறாருலையே, ஒரு தடவை பார்க்க விட்டால் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாக பேசுகிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு வெறியாயிடுது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நிவீன் மேலேயே செம்ம கோவப்படுறாரு. நீ பேசுறியா எனக்காக, எல்லாத்தையும் காரணம் நீ தான், நீ சொன்னனால தான் வந்து இப்போ நானும் காவேரி பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து நம்ம நிவீன் மேலே வந்து கோவப்படுறாரு. நிவீனுக்கு ஒன்றுமே புரியல. நான் என்னப்பா பண்ணேன், மொத்தமாக ஏன் மேலே பழிய போட்டீங்களேன்னு சொல்லிட்டு தான் பரிதாபமாக நிற்கிறாரு. என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உடனே யமுனாவுக்கு வந்து பொத்துக்கிட்டு கோவம் வந்துடுது. என் புருஷன் எப்படி நீங்கள் பேசலாம், நீங்கள் பண்ண தப்புக்கு என் புருஷன் எப்படி காரணமாயிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வரைஞ்சி கட்டிட்டு வந்துடுறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு விஜய்க்கு வந்து நக்கலாக இருக்குது, ஒரு மாதிரி கிண்டலாக பேசுகிறாங்க. ஓ புருஷனா நினச்சி பாரு உன் கல்யாணம் எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருக்குது. இங்கே நம்ம க விஜய் வந்து அந்த அந்த மாதிரி தான் பேசியிருந்தார். நீங்கள் பண்ணுற தப்பை மறைக்கிறதுக்காக வந்து எதுனாலும் சொல்லாதீங்க, எல்லாமே உங்கள் தப்பு தான், அந்த கான்ட்ராக்டை வச்சு தான் நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, நாங்கள் தான் எதுவும் தெரியாமல் உங்களை வந்து கண்மூடித்தனமாக நம்பிட்டோம்னு சொல்லிட்டு வந்து பேசியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து எவ்வளவோ சொல்லி புரிய வைக்கிறாங்க, கான்ட்ராக்டே கிடையாதுடா, ஏன்டா புரிஞ்சுக்கிற மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருக்குது. ஏன்னா எத்தனை தடவை தான் இந்த மனுஷன் பாவம் சொல்லுவார், அதெல்லாம் வந்து எனக்கு இல்லை, நான் காவேரியை வந்து மனசார வந்து காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் தான் இந்த மரமண்டை குடும்பம் புரிஞ்சுக்க மாட்டேதுன்னே தெரியல. ஏன்னா பாவமாக இருக்குங்க விஜயை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மனசுக்கே கஷ்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் இவங்களுக்கெல்லாம் வந்து பதில் சொல்கிற ஒரு மைண்ட் மைண்ட் தாட்லேயே இல்லை. அவரே வந்து ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறார், இதுக்கப்புறம் நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் எனக்கு வந்து பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, உங்களை புரிய வைக்கணும் அவசியமே கிடையாது, நான் காவேரியை பார்த்து பேசணும் அவ்வளோதான் சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சொன்னதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே நடக்கிற பிரச்சனைலாம் பார்த்துட்டு தாத்தா பாட்டியுமே நிற்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு போயிட்டு தாத்தா கிட்டே போங்க, பிரச்சனை ரொம்ப பெருசாகிடாமான்னு சொல்லிட்டு வந்து அப்போ தாத்தாவை போயிட்டு விலக்கி விட சொல்கிறாங்க. ஆனால் இப்போ தாத்தா இருந்துக்கிட்டு வேணாம் வேணாம், அவன் சொல்லிட்டான் ஆல்ரெடி குடும்ப பிரச்சனை, அதை வந்து அவனே பார்த்துக்கிடுவான், அவன் குடும்ப பிரச்சனையை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ராகினிக்கு வந்து ஒரு பக்கம் வந்து ரொம்பவே குஷியாக இருக்குது, ஆனாலும் ஒரு வித பயமாக இருக்குது. மறுபடியும் சமாதானப்படுத்தி இந்த விஜய் வந்து காவேரி வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்துருவானோ அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா ஒரு பயத்தோடு நிற்கிறாங்க. இப்போ எப்படியோ வந்து பார்த்திங்கன்னா இப்படியே தான் லாஸ்ட்டு முடிய வந்து உள்ளே விடலை, இப்படியே தான் வெளியே நிற்கிறாங்க. நம்ம விஜயை வந்து வீட்டுக்குள்ளே விடாமல் காவேரியை பார்க்க விடாமல் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை பண்ணிட்டு தான் நிற்கிறாங்க. காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்தமாக வந்து விஜய் கத்தவும் இங்கே பார்த்திங்கன்னா காவேரி வெளியே வராங்க. பாட்டி கையை தட்டி விட்டுட்டு வந்து வெளியே வர்றதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே அழுதுகிட்டு நிற்கிறாங்க. பாவமாக தெரியுது பார்க்கும்போது. ஏன் தான் டேரக்டர் சார் விஜய் காவேரி இவ்வளோ கஷ்டப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எதுவும் குட் நியூஸ் வரப்போதா, விஜய் காவேரி ஒன்று சேர எதுவும் வாய்ப்பு இருக்கா இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரில. அந்த மாதிரி எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்கல, பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் ஏதாச்சும் ஒரு ட்விஸ்ட்டு நடக்கும். நம்ம விஜய் வந்து சரி சாரி நம்ம காவேரி விஜயை பார்த்து பேசிட்டு போனதுக்கப்புறம் அவங்க வந்து லாஸ்ட்டாக வீட்டை விட்டு கிளம்ப போகிற டைமில் கூட பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஒரு ட்விஸ்ட்டு நடக்கலாம். எனக்கு விஜய் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நம்ம காவேரி அப்படியே ஓடோடி வரலாம். ஏன்னா அந்தளவுக்கு தான் பார்த்திங்கன்னா நம்ம விஜய் காவேரிக்குள்ளே ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கான காதல் இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்னாலுமே ஒன்றும் பண்ண முடியல, காவேரியுமே அவங்க அம்மாவுக்கு பயந்துக்கிட்டு அந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்காங்க. ஆனால் வந்து அவங்க அமைதியாகவே இருக்கக்கூடாது, இது அவங்களோட லைஃப். இப்போ வந்து விஜய் எந்த அளவுக்கு வந்து காவேரி மேலே பாசம் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லாவே வந்து காவேரிக்கும் வந்து புரியாமலாம் இருக்காது. ஏன்னா அத்தனை அத்தனை தடவை காவேரியை பார்க்கணும் பேசணும்னு சொல்லிட்டு அவ்வளோ சண்டை போடுறாரு. இதை பார்த்து கூட நம்ம காவேரிக்கு வந்து தெரியல. இல்லை காவி நிவின் வந்து நம்ம விஜய் வந்து அவர்கிட்ட சொன்ன விஷயங்கள் வந்து காவேரி கிட்ட சொல்லணும். அப்படின்னாலும் வந்து நம்ம காவேரி வந்து விஜயை வந்து புரிஞ்சுக்கணும். அந்த லாஸ்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு விஜய் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பேச்சை கேட்காம வந்து இங்கே க நம்ம விஜயை வந்து ஹக் பண்ணிக்கணும். இதனால் வந்து சம்திங் நடக்கணும், விஜய் தான் வேணும்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க காதல் அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சின்சியர் லவ்வுன்னே சொல்லலாம். இவங்களை இப்படி பிரித்து வச்சு வேடிக்கை பார்க்குறாங்களே இப்போ அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பார்க்கலாம் எந்த மாதிரிலாம் ட்விஸ்ட்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for.